Hello friends, welcome to Laddu samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் பொருத்தமான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பீர்க்கங்காயும் வேர்க்கடலையும் வச்சு ஒரு கிரேவி பண்ண போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துருக்கேன். இது வறுத்த வேர்க்கடலை தான், இருந்தாலும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே சூடாக்கிக்கலாம். நீங்கள் பச்சை வேர்க்கடலையாக இருந்தால் நல்லா வறுத்துக்கோங்க. இது வறுத்த வேர்க்கடலை ஒரு 2 நிமிஷம் அப்படியே சூடாக்கிட்டு நம்ம இதை கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். வேர்க்கடலை நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துட்டோம், போதும். இதை அப்படியே ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு தோலை எடுத்துகிட்டு அப்படியே கொரகொரப்பாக பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம், ஆறட்டும். இப்போ கிரேவி செய்யறதுக்கு நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதும் அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகும், அதில் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், இதை மட்டும் தாளிப்பாக போட்டுக்கலாம். பொரிஞ்சு வரட்டும். கடுகு ஜீரகம் நல்லா வெடிச்சிருச்சு. ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க சேர்த்துக்கலாம். அதோட ஒரு பச்சை மிளகாய், மிளகாத்தூள்லாம் சேர்த்த போகிறோம், அதனால் ஒரே ஒரு பச்சை மிளகாய் ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக கல் போட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு பாதி வதங்கினதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ அதில் ஒரே ஒரு பெரிய தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீக்கங்காய் சேர்த்துக்கலாம். நான் இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஏன்னா சீக்கிரமாக வெந்துடும், சுருங்கிடும். அதனால் இந்த சைஸில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 300 கிராம் அளவு இருக்கும். 2 பீக்கங்காய் கிராம் அளவில் சொல்லணும்னா ஒரு 300 கிராம் இருக்கும். அதை நம்ம சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். பீர்க்கங்காய் நல்லா வதங்கட்டும். ஏன்னா அதுலேயே தண்ணி வரும், அதனால் தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் நேரம் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். வதங்கட்டும்.
பீர்க்கங்காயிலேருந்து தண்ணி வருது பாருங்கள். இந்த தண்ணியிலேயே அது நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்சுருக்க வேர்க்கடலை தோலெல்லாம் எடுத்துகிட்டு இதை மிக்சி ஜாரில் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வேர்க்கடலையை இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக பவுடர் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவு கொத்தமல்லி தூள், ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா. இதெல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம், மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போ இதில் ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மசாலா ட்ரையாக இருந்துச்சுன்னா அடி பிடிக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம வறுத்து பொடிச்சு வச்சுருக்க வேர்க்கடலை பொடியை இதில் சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை பொடியை சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். வேர்க்கடலை பொடி திக்னஸ் கொடுக்கும் குழம்புக்கு. அதனால வந்து நம்ம தேங்காய் போடல இந்த கிரேவிக்கு வேர்க்கடலை பொடியை வச்சு நம்ம கிரேவி செய்ய போகிறோம். இதே திக்னஸ் கொடுக்கும். ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் இட்லி தோசைக்கு சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் லிக்விடாக தண்ணியாட்டம் வச்சுக்கோங்க. சப்பாத்தி பூரிக்குன்னா கொஞ்சம் நல்லா திக்கான கிரேவியாக பண்ணிக்கோங்க. நான் இட்லி தோசைக்கு தான் இப்போ செய்கிறேன். அதனால் கொஞ்சம் தண்ணி இன்னும் கூட கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். நான் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். கலந்து விட்டுக்கலாம். இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு போட்டிருந்தோம். உப்பு போட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். உப்பு செக் பண்ணி இப்போ போட்டாச்சு. தண்ணியை கலந்தாச்சு. மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம், 5 to 7 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். திறந்து பார்க்கலாம். நான் இடையில ஒரு 2 தடவை திறந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். பாருங்கள், உங்களுக்கு சூப்பரான பீர்க்கங்காய் வேர்க்கடலை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வேர்க்கடலை போட்டதுலேயே எவ்வளோ திக்காக கிரேவி வந்திருக்கு பாருங்கள். இட்லி தோசை சப்பாத்தி பூரியோடு சாப்பிட சூப்பராக இருக்கும். வித்தியாசமான கிரேவியும் கூட. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக அதில் கொஞ்சம் மல்லி இலை கருவேப்பிலை தூவிக்கலாம். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.